ஆட்சிக்கு வரல, அரசியல் தேர்தல் அரசியல் நிக்கல. ஆனா எவ்வளவு கோடி? ஒரு லட்சம் கோடி ரூபாய் சொத்து சேர்த்து வச்சிருக்கா. யாரு? நீங்கெல்லாம் தந்தை தந்தை தந்தைன்னு போட்டக்கூடிய ஈவே ராமசாமி நாயக்கர். நாற்பத்தி ஆறு சொத்துக்களுடைய ஒட்டுமொத்த மதிப்பு என்பது ஒரு லட்சம் கோடி. நாம என்ன கேட்கிறோம்? நீ என்ன சொல்ற? எங்க எட்டு கோடி தமிழர்களுக்கு நீ தந்தைன்னு சொல்ற, தமிழர் தந்தை ஈவே ராமசாமின்னு சொல்ற, அப்படித்தானே? சரிப்பா, தந்தை தான் செத்து போயிட்டார்ல, பிள்ளைங்க எட்டு கோடி தமிழர்கள் நாங்க அனாதையா இருக்கிறோம், உன் சொத்தெல்லாம் எங்களுக்கு எழுதி குடியா? தனிப்பட்ட கார்த்தியாக்கு வேணாம்பா, தமிழ் தனிப்பட்ட நாம் தமிழர் கட்சி பிள்ளை எங்களுக்கு வேணாம். தமிழ்நாட்டு அரசு கருவூலம் இருக்குல்ல, தமிழ்நாட்டு அரசு கஜானால பெரியாரோட சொத்தெல்லாம் சேர்த்து விடு, சேர்த்து விடு. தமிழர் தந்தை ஈவே ராமசாமி அப்ப ஒத்துக்கிறையா? அது வரைக்கும் செருப்பால தான் அடிப்போம், செருப்பால தான் அடிப்போம். ராஸ்கல்.
உறவுகளுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம யாரை பற்றி பேச போறோம்னா, ஐயா ராமசாமி. என் தமிழ்நாட்டு மக்களுக்கு நல்ல கருத்துக்களை கருத்துக்களை சொல்லி கொடுக்க ஒரு லட்சம் கோடி சொத்து சேர்த்து வச்சிருக்காரு. டேங்கப்பா, ஒரு லட்சம் கோடியா? என் மக்களுக்கு நீ கருத்து சொல்ல போற, அதுக்கு வாய் மட்டும் இருந்தா போதும், எதுக்கு பணம்? ம் கருத்து சொல்றேன் கருத்து சொல்றேன்னு அந்த காலத்திலேயே உண்டியல் குலுக்கி என் தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட இருக்கிற ஒட்டுமொத்த காசையும் பிடுங்கியிருக்கிற. இப்போ ஒரு லட்சம் கோடி சொத்தோட மதிப்பு. இதில் குறிப்பாக நீங்கள் பார்த்தீங்கன்னா, இந்த சொத்துல அதிகமாக பள்ளிகள் கல்லூரிகள் வருது.
சொத்து பட்டியல் சொல்லட்டுமா? Periyar ஆசிரியர் பயிற்சி நிறுவனம் திருச்சி, நாகம்மை ஆசிரியர் பயிற்சி நிறுவனம் திருச்சி, Periyar தொடக்கப்பள்ளி திருச்சி, Periyar மணியம்மை பெண்கள் மேல்நிலைப் பள்ளி திருச்சி, நாகம்மையார் குழந்தைகள் இல்லம் திருச்சி, Periyar நூற்றாண்டு நினைவு மெட்ரிகுலேஷன் மேல்நிலைப் பள்ளி திருச்சி.
இப்போ இதில் எத்தனை ஏழை மாணவர்களை நீங்கள் படிக்க வச்சிருக்கிறீங்க இலவசமாக? எத்தனை நீங்கள் சொல்கிற தாழ்த்தப்பட்ட மக்களை, இந்த ஜாதியெல்லாம் ஒழிக்கிறேன்னு சொல்லுவீங்கல்ல, அந்த மக்களை இலவசமாக எத்தனை மாணவர்களை நீங்கள் படிக்க வச்சிருக்கிறீங்க? எத்தனை பேர்த்துக்கு கல்வியை கொடுத்துருக்கிறீங்க சொல்லுங்க.
இத்தனை கல்வி நிலையம் இருக்கு, இத்தனை ஐஏஎஸ் ஐபிஎஸ் பயிற்சி மையம் இருக்கு, மெட்ரிகுலேஷன் பள்ளி இருக்கு, மேல்நிலை பள்ளி இருக்கு. அதுல எத்தனை தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட பட்டியலினத்தை சேர்ந்த பிள்ளைகளுக்கு இலவச கல்வி கொடுக்குறேன்? எத்தனை பேர் கொடுக்குறேன்? ஒரு மண்ணாங்கட்டி இல்ல. அப்புறம் என்னையா சாதியை ஒழிக்க Periyar பாடுபட்டார், ஈவே ராமசாமி பாடுபட்டார்னு வெளுத்து போடுவேன், வெளுத்து வெளுத்து போடுவேன்.
ஏங்க ஒரு லட்சம் கோடிங்க, ஒரு லட்சம் கோடி. நம்மளாம் கோடியை நினைச்சு பார்க்க முடியாது. நம்மளாம் செத்தோம்னா பிறந்து விட்டு கோடி, புகுந்து விட்டு கோடி, ரெண்டு கோடி, அதுவும் இல்லைன்னா நம்ம தெரு கோடி. ஆனால் இங்கே பாருங்க, ஒரு லட்சம் கோடி. எங்க அரசியல் இருந்தால் கூட பரவாயில்லைங்க, ஆட்டையை போட்டுருக்கலாங்களாம், மக்களை ஏமாற்றி ஏதோ திட்டத்தின் பேரில் பல கோடியை பதுக்கி இருக்கலாம் அப்படின்னு சொல்லலாம். ஏங்க அரசியல் களத்திலே வரலைங்க, சும்மா ஊரை சுற்றியே ஒரு லட்சம் கோடி சேர்த்து வச்சிருக்கிறாங்க இந்த ராமசாமி. எம்மா, அதுக்குதான் அக்கா கார்த்திகா போட்டு லெஃப்ட் ரைட்டுன்னு வாங்கிருக்காங்க. யோ, தமிழர் தந்தைன்னு சொல்ல சொல்றல, தமிழ்நாட்டு மக்கள் எல்லாத்தையும் தந்தை தந்தைன்னு கூப்பிட சொல்றல, உங்க பிள்ளைங்க நாங்கள் கேட்குறோம், சொத்து எங்களுக்கு எழுதி கொடு, நீ என்ன கூந்தலுக்காக அந்த சொத்தை பாதுகாக்க நீ ஒரு சின்ன பொண்ணை கல்யாணம் பண்ண சொல்லு சொல்லு அப்படின்னு சொல்லி ராஸ்கல் அப்படின்னு அக்கா வச்சு பந்து ஆடிட்டாங்க ராமசாமியை.
தமிழ்நாட்டு அரசு கஜானால பெரியாரோட சொத்தெல்லாம் சேர்த்து விடு, சேர்த்து விடு. தமிழர் தந்தை ஈவே ராமசாமி அப்ப ஒத்துக்கிறையா? அது வரைக்கும் செருப்பால தான் அடிப்போம், செருப்பால தான் அடிப்போம். ராஸ்கல்.
அதாவது இவனுங்களே வாயை கொடுத்து புண்ணாக்கிக்கிறது இந்த திராவிட கூட்டம். இப்போ இவனுங்க நம்மளை பேசுறன்ற பேர்ல அவங்களோட வண்டவாளத்தெல்லாம் நம்ம கட்சிக்காரங்க தண்டவாளத்தில் ஏற்றிட்டு இருக்கிறாங்க. இதுல குறிப்பா பாருங்களேன், Anna வந்து ஏன் வந்து Periyar விட்டு வெளியில போனாரு? நீ சின்ன பொண்ணு கல்யாணம் பண்ண அப்படிதானே இத்தனை நாளா வரலாறு சொல்லிட்டு இருந்தது. நாமளும் அதெல்லாம் நம்பிட்டு இருந்தோம்ல. ஆனா நம்மளுக்கு இப்ப என்ன தோணுதுன்னா, ஒரு லட்சம் கோடி யோப்பா, அப்ப இவ எவ்வளவு சொத்து இருந்திருக்கும். அப்ப இத்தனை நாளா ராமசாமியை சுத்திக்கிட்டு இருந்தது இவங்க பணத்துக்காக அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுதுங்க. ஏன்னா உடனே எதுக்காக நீ வெளியில போகணும் சொல்லுங்க பார்க்கலாம். அப்ப வெளியில கூட்டிக்கிட்டு போனது யாரு? பக்கத்துல யாரு இருந்தாங்க? ஐயா Karunanidhi. பார்த்தீங்களா பலி. அதாவது ஆசையா ஐயாவுக்கு வந்து கார் வாங்கி தரணும்னு ஆசைப்பட்டாரே இவரு. ஏன்னா மக்களுக்கு நடந்தே கருத்து சொல்றாரு. உங்களோட பயணம் நெடுந்தூர பயணம், மூளை முடுக்கு எல்லாம் உங்க கருத்து பரவணும், அதுக்கு நீங்க சந்தோஷமா ஜாலியா போகணும்னு எங்க உண்டியல் குலுக்கியே அப்பயே கார் வாங்கி கொடுத்துருக்குறாங்க. அது கார் இல்லை, அது வேனு வேனு வாங்கி கொடுத்துருக்குறாங்க ராமசாமிக்கு. அப்ப எவ்வளவு தூரம் ஐஸ் வச்சுக்கிறாங்க பாரு. நாங்களாம் உண்மையானால், நாங்களாம் உங்களுக்கு உண்மையா இருப்போம், நேர்மையா இருப்போம். அதாவது நீங்க இல்லாதப்ப உங்க சொத்தெல்லாம் நாங்கத்தான் பாதுகாப்பு பண்ணணும் மாதிரி அப்பயே காக்கா பிடிச்சிருக்கிறாங்க. இப்ப இந்த இடத்துல திராவிட மூலம் வேலை செய்யும்ல ராமசாமிக்கு. இப்ப அவர் என்ன பண்ணிட்டாரு, டேய் நம்ம இல்லாதப்ப நம்ம சொத்தெல்லாம் இவனுங்க ஆட்டி போட்டுருவானுங்க போல, போடுறா ஒரு குண்டை போடு, வளர்த்த பிள்ளைய கல்யாணம் பண்ணு, வேலை முடிஞ்சு, டேய் என் சொத்துக்கு இந்த பொண்ணு தான் வாரிசு அப்படின்னு சொன்னதுனால இவங்க அப்செட் ஆயிட்டாங்க. ச்சே, இவர் கடைசியில செத்துட்டு அந்த சொத்தெல்லாம் ஆட்டையை போடலாம்னு நினைச்சோம், பாரு ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டாரு, இதெல்லாம் ஏத்துக்க முடியாது, உடனே நம்ம வெளியில போகணும், இது வந்து இது நல்லதுக்கு இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு வாக்குவாதம் பண்ற மாதிரி பண்ணி இவங்க வெளியில போயிட்டாங்க. ஆனா உண்மை நிலவரம் இப்படிதான் இருக்குமோ அப்படின்னு எனக்கு தோணுது. நீங்களும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். அப்ப ஆள் இல்லாத சொத்து ஆட்டையை போடலாம் அப்படின்னு தானே இத்தனை நாளா சுத்திட்டு இருந்துக்கிறாங்க. யார் வீட்டு பணத்தை யார் ஆட்டையை போடுறது? ஆ? கருத்து சொல்ல வாய் இருந்தா போதாதா? எத்தனை பாருங்க, எத்தனை பள்ளி கல்லூரி, இதுல பெண்ணுரிமை அனைத்து மாணவர்களையும் படிக்க வச்சே ஆகணும். ஆஹ் எல்லா மாணவர்களையும் படிக்க வச்சதே ராமசாமி தான். இப்ப நாங்களாம் பேசுறதெல்லாம் எப்படி அவரால் தான். ஆமா, எங்க அப்பெல்லாம் சம்பாரிச்சு என்னை படிக்க வைக்கல, எங்க ஆத்தாலாம் எனக்கு சோறு போட்டு என்ன வளர்த்தல, ராமசாமி தான். எப்படி இல்லை ஆனம மண்டைக்குள்ள திணிச்சிருக்கிறாங்க பாருங்க. இப்ப நாம தெளிவாயிட்டோம். அதனாலதான் இவர் ஒரு வண்டவாளெல்லாம் தண்டவாளம் ஏறிட்டு இருக்குது.
இதுல அப்படி இன்னொன்னு யோசிச்சு பாருங்களேன், கலைஞர்கிட்ட இருந்து MGR பிரிகிறாரு. ஏன் பிரிகிறாரு? இப்ப என்ன சொன்னாங்கன்னா, அப்ப ஒரு கதை சொன்னாங்க. இப்ப எங்க தாத்தாலாம் ஒன்று சொன்னாரு. அதாவது Karunanidhi விட்டு இது MGR பிரிஞ்சது காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு கூட்டம் நடக்கும், அப்போ வந்து கட்சி தொண்டர்கள்லாம் பேசிட்டு இருப்பாங்க மேடையில. அப்போ வந்து கலைஞர் பேசுறப்ப அங்கேயும் இங்கேயும் கூட்டம் அங்கேயும் இங்கேயும் போயிட்டு வந்துகிட்டே இருக்கும். ஆனா MGR வராரு அப்படின்னு அந்த கார் சத்தம் கேட்டாலே எங்க எங்கேயோ அந்த மூலையில வருமா, அப்ப இங்கேயே அங்கேயும் இங்கேயும் திரிஞ்சு எல்லாம் ஏ MGR வந்துட்டாரு அப்படின்னு எல்லாம் அப்படியே வந்து ஒரே இடத்துல நின்றுவாங்களாம். இது பல மேடையில பார்த்தாரு, அதுக்கப்புறம் தான் MGR கழட்டி விட்டாரு அப்படின்னு சொன்னாங்க. அது ஒரு காரணமாக கூட இருக்கலாம். ஆனா இங்கேயும் அதே பிரச்சனை. இப்ப ராமசாமி ஐயா இருக்கிற சொத்தை ஆட்டையை போடுன்னு எவ்வளவோ இங்க முயற்சி பண்ணியிருக்காங்க. இவர் வந்து கல்யாணம் பண்ணிட்டாரு, சொத்து அங்கே போயிருச்சு. இப்போ Anna கிட்ட இருந்து இந்த கட்சியும் சொத்தையும் கைப்பற்றோம்ல, பையன் Karunanidhi கைப்பற்றிட்டாரு. இப்ப இதுக்கு பங்கு வந்துருமோ, அதனால ஊழல் கணக்கு, அதாவது நீ கட்சி பணத்தையும் கையாடிட்டீங்க, அந்த கணக்கு இந்த கணக்கு நொல்ல கணக்கு அதை இதையும் சொல்லி இவர் மேல ஒரு குற்றச்சாட்டு வச்சு கட்சி பணத்தை வந்து கையாட பண்றாரு அதை பண்றாருன்னு சொல்லி இவரை தள்ளி விட்டாரு. இப்ப இந்த சொத்து எப்படி? அதாவது கலைஞரோட மூளை ராமசாமியிலிருந்து எடுக்கப்பட்டது. ஆனா இப்ப இவர் என்ன பண்ணிட்டாரு, வெளியில போய் என்னையே நீ இப்படி சொல்லிட்டியா அப்படின்னு இவர் கட்சி ஆரம்பிச்சிட்டாரு. இப்பெல்லாம் யோசிக்கிறது இப்படிதான் யோசிக்கணும் நம்ம. இவங்க ஆகமத்துல கொள்கை ரீதியெல்லாம் பிரிஞ்சு வரல, பணம் தான் பிரச்சனையா இருந்திருக்குது. பணத்தை பங்கு போறதெல்லாம் சண்டையே எல்லாம் பிரிஞ்சு பிரிஞ்சு கிழக்கிளையே வந்திருக்காங்க. பாத்தீங்களா? எங்க அப்பா, அதாவது தேர்தலையே சந்திக்கல, ஆட்சியில உக்காரல, ஆனா ஒரு லட்சம் கோடி. நம்ம முன்னோர்களும் எவ்வளவு முட்டாளா இருந்திருக்கிறாங்க. ஆனா இன்று வரலும் அந்த தமிழ்நாட்டு மக்கள் அந்த திராவிட கட்சிக்கு தான் வாக்கு செலுத்திட்டு இருக்கிறான். ஆனா கடைசி வரை நம்ம மக்கள் எப்படி இருக்கிறான்? கொஞ்சம் கூட அவன் மேல வந்து சரித்திரமே இல்லை. இன்னைக்கும் தினக்கூலி தான். இன்று வேலைக்கு போனாதான் நாளை உணவு தேவையை பூர்த்தி பண்ற அளவுக்கு தான் இன்னுமே என் தமிழ்நாட்டு மக்கள் இருக்கான். ஆனா என் தமிழ்நாட்டு மக்களை உண்டியில குளிக்கிட்டு ஒரு லட்சம் கோடி எடுத்துருக்காங்கன்னா எப்பா சாமி, ம் மீறின கைங்க. இவங்க இந்த நாட்டை காப்பாற்ற போறாங்க. இன்னமும் இவங்க நம்புறீங்க. ஏங்க இயல்பாவே ஒரு கேள்வி எழுமுல்ல, அதாவது நாட்டுக்கு நீ நல்லது பண்றேன்னு வந்துட்ட, என் தமிழ் மொழி தான் உனக்கு உயிருன்ற, என் தமிழ் மக்கள் தான் உனக்கு உயிருன்ற, உனக்கு எதுக்கு இவ்வளோ காசுன்னு யாராவது கேட்டிருக்கிறாங்களா? மக்களுக்கு சேவை செஞ்ச நம்ம ஐயா காமராஜரை சாகும்போது நூற்றம்பது ரூபா தான் சட்டப்பையில இருந்துச்சான். ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் இருக்காருல்ல, அவரு சாகும்போது சொத்தையே எழுதி கொடுத்தாரு மக்களுக்காக. அதுக்கப்புறம் நம்ம கப்பலோட்டிய தமிழன் வெள்ளைக்காரங்களையும் எதிர்த்து தன் சொத்தெல்லாம் விற்று கப்பல் வாங்கி கப்பலோட்டிய தமிழன் அப்படின்னு பேர் வாங்கினார் பாருங்க. இவங்கெல்லாம் தலைவர் இல்லை, ஆனா மக்களுக்கு நல்லது செய்யறேன் மக்களுக்கு நல்லது செய்யறேன்னு உண்டியல குலுக்கியா மக்களை சுரண்டி ஒரு லட்சம் கோடி சம்பாரிச்சிங்க வந்து என் தமிழ்நாட்டுக்கு தந்தை பெரியாராம்.
ஐயா Karunanidhi கலைஞராம், தமிழின தலைவராம். ஐயா MGR மக்கள் தலைவராம். என்னடா டேய், சத்தியமா சொல்றேங்க, நாம் தமிழர் கட்சின்னு ஒன்று இல்லைன்னு வச்சுக்காங்க, நம்மளும் இந்த திராவிட சாக்கடையிலேயே முழுகியிருப்போம். மேலும் மேலும் நம்மளை போட்டு அமுக்கி அமுக்கி நம்ம கிட்ட இருக்கிற இந்த கிட்னி இதயம் கொடலு குண்டாமணியெல்லாம் உருகி இருப்பாங்க. ஏ சாமி, நல்ல வேலை நம்மளுக்கெல்லாம் ஓட்டுன்னு ஒன்று இருக்கிறதுனால உசுரோட விட்டு வச்சிருக்கிறாங்க. இதுக்கு மேலேயே அது என் மக்கள் தெளிவோடு இருக்கணும். மக்களுக்கான தலைவன் எப்படி இருக்கணும்? மக்கள் ஒரு கஷ்டம், தெருவில் இறங்கி போராடுறோம், ஓடி போய் இந்த மக்களோட உட்கார்ந்து உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு கேட்குறாரு பேரு, இந்த மக்களோட கண்ணீர் துடைக்கிறாரு பேரு, அவரு தலைவரா? இல்லை ரோடு சோபடி போட்டு போறப்பயே இதான் மக்கள் வந்து கையை தொட்டா தொற்றாத, நீலாம் என்ன தொடலாமா, நான் யார் தெரியுமா, மன்னர் அப்படிங்கிற ஆதிக்க திமிரோட இருக்கிறவங்க மக்கள் தலைவனா? சொல்லுங்க பார்க்கலாம். இதெல்லாம் என் மக்கள் ஏன் யோசிக்க மாட்டேங்கிறான்? இவங்களுக்கு ஒரு மன நோய்ங்க, மன நோய். எளிமையாக ஒரு விஷயம் கிடைச்சிரும். இப்போ நம்மளுக்கு ஒரு பிரச்சனை, ஓடி போய் நம்ம நிற்கிறோம் களத்தில், உங்களுக்கு என்ன பிரச்சனை, நான் இருக்கிறேன் அப்படின்னா அவங்க வந்து எளிமையாக சீக்கிரம் வந்துடுறாங்களே, அதனால் அவங்க வந்து பெருசாக கண்டுக்கிறது இல்லை. இதை தூரமாக நின்றுக்கிட்டு மேடை போட்டு பல பல பலன்னு மேக்கப்லாம் போட்டுக்கிட்டு கூலிங் கிளாஸ்லாம் போட்டுக்கிட்டு இப்படி டாட்டா கட்டுறா இருப்பாங்க நம்ம ஐயா முதல்வர். அவர்லாம் ஓ இவர் பயங்கரமாக கெத்தாக இருக்கிறாரு, பேண்ட்டு சட்டை கூலிங் கிளாஸு பாருங்க, ஓ சூப்பர் மினுமினுன்னு இருக்கிறாரு, பல கோடி சொத்து இருக்குது. அவர் பாரு பின்னால் எத்தனை கார் உயர்ந்த கார்லாம் நிற்குது, அடாடாடா இவர் வந்தால் செய்வார், ஆ செய்வார், அவர் பாக்கெட்லேருந்து எடுத்து உங்களுக்கு செய்வார். அவர் வரதே உன் பாக்கெட்லேருந்து பணத்தை எடுத்து அவர் பாக்கெட்டில் வைக்கத்தான். அதாவது இந்த மனநோயை ஃபஸ்ட்டு விட்டு தொலைங்க. நம்மளுக்கு இணக்கமாக நம்மளோடையே ஒருத்தன் அப்படியே எந்திரிச்சு நிற்பார் பாருங்க, நம்ம இனத்துக்காக போராடுறதுக்கு. அவர் எந்திரிச்சு நிற்பது அவருக்கு இல்லை, என் இனமும் எந்திரிச்சு நிற்கணும் அப்படின்னு களத்தில் நம்மளோட இருக்கிறார் பார்த்தீங்களா. அவரை பிடிங்க, அவர் கையை பிடிங்க, சத்தியமாக அந்த தமிழ்நாடு கரை சேர்ந்துடும். இன்னும் வந்து மேக்கப் போட்டு பவுடர் அடிச்சுட்டு இந்த பந்தாவா வெள்ளை வெட்டி வெள்ளை சட்டை கட்டிக்கிட்டு நானும் அரசியல் தலைவரானு மேடை போட்டுக்கிட்டு பத்து பதினஞ்சு அப்படி மாடர்ன் காரில் வந்து இறங்கி உனக்கு நான் நல்லது செய்வான் அப்படின்னு நினைச்ச நம்மளுக்கு இறுதி சடங்கு தான், கன்ஃபார்ம்டு. இதுக்கு மேலே தெளிவாக இருங்க. வர்ற தேர்தலையாவது சத்தியமாக சொல்கிறேன், காசு கொடுக்குறானா உங்ககிட்ட இருந்து புடுங்குறான்னு அர்த்தம். பிடுங்கிடுவான். ஆல்ரெடி அஞ்சு வருஷத்தில் இப்போ எல்லாமே நாலு வருஷத்தில் பிடுங்கிட்டான். கொஞ்சம் நஞ்சம் இந்த உசுறு மட்டும்தான் இருக்குது. உசுறு இருந்தால் கூட உரிமைக்கு போராடி ஏதாவது பண்ணலாம். உரிமையை மீட்டெடுக்க உசுறு இருந்தால் எப்படியாவது ஏதாவது பண்ணி வந்துடலாம். கூட ஏன்னா எங்கள் அண்ணங்கிறாருல்ல, கண்டிப்பாக மேலே வரும். இந்த டைமும் ஓட்டு போட்டீங்க, இந்த திராவிட கட்சியை தூக்கி பிடிச்சிட்டு உங்களை படைச்ச கடவுளே வந்தாலும் காப்பாற்ற முடியாது.